பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நெல் சாகுபடி தொழில்நுட்பங்கள் தொடர் நிகழ்ச்சி.
செல்வி செல்வி, உன்னதான் இவ்ளோ நேரமா தேடிட்டு இருக்கேன்.
என்ன வெண்பா, என்ன தேடிக்கிட்டு இருக்கியா?
ஆமா, உங்க வீட்டுக்கு போனா வீடு பூட்டி இருந்துச்சு. அப்படியே கழனி பக்கம் போலாம் அப்படின்னு பார்த்தா அங்கேயும் உன்னை பார்க்க முடியல.
அதெல்லாம் சரி வெண்பா, ஆனா என்ன விஷயமா என்ன இவ்வளவு நேரமா தேடிக்கிட்டு இருக்க? அத முதல்ல சொல்லு.
நம்ம ஊரு சமுதாய கூடத்துல மகளிருக்குன்னே தனியா ஒரு பயிற்சி குடுக்கறாங்களாம். அதான் நீயும் வரியான்னு உன்கிட்ட கேட்டுட்டு போகலான்னு நான் வந்தேன்.
நல்ல விஷயம்தான். என்ன பயிற்சி, என்ன ஏதுன்னு தெளிவாதான் சொல்லேன்.
தையல் பயிற்சி உட்பட இன்னும் பல பயிற்சி குடுக்கறாங்களாம். இந்த மாச கடைசியில ஒரு ஒரு வார பயிற்சியா இது இருக்கும்.
நீ துணைக்கு வாரன்னா நானும் வாரேன் புள்ள.
நீ வருவேன்னு எனக்கு அப்பவே தெரியும் செல்வி.
பயிற்சி எப்ப ஆரம்பிக்குது, எம்புட்டு நேரம்?
கண்டிப்பா கூடிய சீக்கிரமே அம்புட்டு விவரங்களையும் நான் உனக்கு சொல்லிடுறேன். இந்த வனஜா தான் வரலன்னு சொல்லிட்டா. மத்தபடி நம்ம தோழிங்க அத்தனை பேரும் வராங்க.
என்னது, வனஜா பயிற்சிக்கு வரலையா? ஏனா?
அத ஏன் கேக்குற? போன வட்டம் அறுவடை அப்பதான் ஒரு அறுப்பு எந்திரம் வாங்குனாங்க. இந்த வட்டமும் ஏதோ ஒரு எந்திரம் வாங்க போறாங்களாம். அது விஷயமா தான் போவும் வரவுமா இருக்காங்க. அதனால தான் வரலன்னு சொல்லிட்டா.
எந்திரங்க விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியம் தானே. இந்த எந்திரங்களால நமக்கு நன்மைகள் நிறைய இருக்கே.
என்ன நீயும் இப்படி பேசுற?
வெண்பா, நான் உள்ளதை தானே சொன்னேன். காலத்துக்கு ஏத்த மாதிரி நாமளும் செயல்படணும். அது மட்டும் இல்லாம இன்றைய காலகட்டத்துல வேலையாட்கள் பற்றாக்குறையும் இருக்கத்தானே செய்யுது. அறுப்பு களை எடுக்கன்னு ஆட்களை தேடி தேடி நாம அலுத்து போகத்தானே செய்யறோம்.
அது என்னவோ வாஸ்தவம்தான்.
அதுக்குத்தான் உழவு, விதைப்பு, களை எடுப்பு, அப்புறம் அறுவடை, அதுக்கு பிறகு விளைஞ்ச பொருட்களை தரம் பிரிக்க அப்படின்னு நிறைய எந்திரங்கள் நமக்கு உதவியா இருக்கு.
அப்படியா?
ஆமாம் புள்ள. நெல் சாகுபடியில் இயந்திரமயமாக்கல் இதை பத்தின விவரங்களை திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய இணை பேராசிரியர் முனைவர் S.M. Sureshkumar அவங்க விரிவா எடுத்து சொல்றாங்க. நீ இந்த விவரங்களை கேளு, அப்பதான் உனக்கு புரியும்.
விவசாயத்தில் எந்திரங்கள் மற்றும் உபகரணங்களை பயன்படுத்தி வேளாண்மை செய்வதையே எந்திரமயமாக்கல் என்கிறோம். இதன் மூலம் விவசாயிகள் நடவடிக்கைகளை சரியான நேரத்தில் மேற்கொள்ளலாம். இதனால் சாகுபடி செலவை குறைக்கலாம். வேளாண்மை எந்திரமயமாக்குதல் என்பது பயிர், கால்நடை உற்பத்தி, மீன் வளர்ப்பு மற்றும் தேனீ வளர்ப்பு ஆகியவற்றை உள்ளடக்கிய விவசாய உற்பத்தியை அடக்கிய கருவிகள் மற்றும் இயங்கும் எந்திரங்கள் மற்றும் உபகரணங்களின் பயன்பாட்டை உள்ளடக்கியதே ஆகும். குறைந்து வரும் பண்ணை வேலையாட்கள், பெருகி வரும் மக்கள் தொகை, பொருளாதார பற்றாக்குறை உள்ளிட்ட காரணங்களால் வேளாண்மை துறையில் எந்திரமயமாக்குதல் என்பது அவசியமாகிறது. மாறிவரும் நவீன உலகிற்கேற்ப வேளாண்மை தொழில் நுட்பங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கு வேளாண்மை எந்திரமயமாக்குதல் இன்றியமையாதாகிறது. உணவுக்காக உலகளாவிய தேவைகளை அதிகரித்து வரும் வேளாண்மைக்கு ஒரு மிக பெரிய சவாலாக இருக்கிறது. நவீன வேளாண்மையில் எந்திரமயமாக்குதல் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இது உற்பத்தி திறனை மேம்படுத்துகிறது. மனித உழைப்பின் தேவைகளை சாகுபடி செலவையும் குறைக்கிறது. எந்திரமயமாக்குதல் வேளாண்மை தொழிலின் பாதுகாப்பை உறுதி செய்கிறது மற்றும் விளைபொருட்கள் தரத்தையும் மேம்பாட்டையும் மதிப்பு கூட்டலையும் மேம்படுத்த உதவுகிறது. உற்பத்தி மற்றும் உற்பத்தி திறனை அதிகரிக்க திறமையான எந்திரங்கள் உதவுகின்றன. இவற்றின் மூலம் விவசாயிகள் இரண்டு அல்லது பல பயிர்களை வளர்க்கலாம். இதன் மூலம் விவசாயிகள் தங்கள் வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கை முறையையும் மேம்படுத்திக் கொள்ளலாம். இந்தியா ஒரு விவசாய நாடு. இங்கு பாரம்பரிய முறையின் மூலம் விவசாயம் பெரிய அளவில் செய்யப்பட்டு வருகிறது. பல நூற்றாண்டுகளாக நம் நாட்டின் விவசாயம் ஒரு முக்கிய தொழிலாக உள்ளது. அதே நேரத்தில் அது உணவு தேவைகளை பூர்த்தி செய்யவும் பயன்படுகிறது. ஆனால் பெருகி வரும் மக்கள் தொகை, உணவு பாதுகாப்பு வழக்கம் தற்போதைய பாரம்பரிய விவசாய முறைகளை தாண்டி நவீன முறைகளை கடைபிடிப்பதன் மூலம் நமக்கு பெரிய நிலையில் நம்மளை எடுத்து செல்கிறது. காலப்போக்கில் விவசாயத்தில் பல மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. அவை விவசாயிகளின் வாழ்க்கை முறையை எளிதாக்குகின்றன. அதாவது பயிர்களை விதைத்தல், அறுவடை செய்தல், நீர்ப்பாசனம் செய்தல் போன்றவற்றில் பல நவீன எந்திரங்களை நாம் பயன்படுத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ள நமது விஞ்ஞானம் நமக்கு பல பெரிய தொழில்நுட்பங்களை வழங்கியுள்ளது. இதனை விவசாயிகளும் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். நம் நாட்டு வேளாண்மைக்கு தகுந்தவாறு பல்வேறு ஆராய்ச்சி நிறுவனங்கள், வேளாண்மை பல்கலைக்கழகங்கள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் வாயிலாக பெருமளவில் நாம் விவசாய கருவிகள் உருவாக்கப்பட்டுள்ளது. அன்பார்ந்த வேளாண்மை பெருமக்களே, உழவு முதல் அறுவடை மற்றும் பின்னேர்த்தி செய்யும் பல்வேறு எந்திரங்கள் மற்றும் கருவிகள் உருவாக்கப்பட்டு நமது அரசாங்கத்தின் மூலம் விவசாயிகளுக்கு மானிய விலையில் தரப்பட்டு வேளாண்மை உற்பத்தி செலவை குறைக்கின்றனர். இன்றைய நிலையில் இந்தியாவில் 7.5 லட்சம் நீர் இறைக்கும் பம்புகள், 6 லட்சம் டிராக்டர்கள், 60,000 பவர் டில்லர்கள், 4 லட்சம் கதிரடிக்கும் எந்திரங்கள், 4.5 லட்சம் தெளிப்பான்கள், 4,000 கூட்டு அறுவடை எந்திரங்கள் என ஆண்டுக்கு ஒன்று உற்பத்தி செய்யப்பட்டு விற்பனைக்கு வருவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. உழவிற்கு பயன்படும் கருவிகள், விதை விதைக்கும் கருவிகள், களை மற்றும் இடை உழவு செய்யும் கருவிகள், பயிர் பாதுகாப்பு கருவிகள், அறுவடை கருவிகள், அறுவடைக்கு பின் நேர்த்தி செய்யும் கருவிகள் ஆகியன நாம் இன்று விவசாயத்தில் உருவாக்கப்பட்டு நம்ம விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் நஞ்சை நிலத்தில் நேரடி நெல் விதைப்புக்கு கருவிகள் உள்ளன. இறவையில் டிராக்டர் கொத்து கலப்பைகளுடன் இணைந்த விதை விதைக்கும் கருவி, நாற்று நடும் எந்திரம், கொரியா வகை நடந்து செல்லும் நடவு எந்திரம், நெல் பயிரில் களைகளை எடுக்க உதவும் கருவிகள், விசை களை எடுப்பான், எஞ்சினால் இயங்கும் நெல் அறுவடை எந்திரம், ஒன்றுபட்டு நட்டு அறுவடை செய்யும் எந்திரம் ஆகியன செயல்பாட்டில் உள்ளது. இது மட்டுமில்லாமல் தோட்டக்கலை பயிர்களை சாகுபடி செய்வதற்கு பயன்படுத்தப்படும் குழித்தட்டு விதையிடும் கருவிகள், காய்கறி நாற்று உற்பத்திக்கான குழித்தட்டு விதையிடும் கருவிகள், தானியங்கி கருவிகள், டிராக்டர்னால் இயங்கும் காய்கறி நாற்று நட உதவும் எந்திரங்கள், டிராக்டர்னால் இயக்கும் குழி தோண்டும் கருவிகள், சுழலும் மண்வெட்டிகள், களை எடுக்கும் கருவிகள், வாழைகளை அறுவடை செய்யும் கருவிகள், டிராக்டரால் இயங்கும் வாழைக்கட்டைகளை அகற்றும் கருவிகள் மற்றும் மரங்களிலிருந்து மா, சப்போட்டா, கொய்யா பழங்களை பறிப்பதற்கான கருவிகள், தென்னை மரங்கள் ஏறுவதற்கான கருவிகள், மஞ்சள் கரணை பிரித்தெடுப்பதற்கான கருவிகள், மஞ்சளை அறுவடை செய்யும் கருவிகள், டிராக்டரால் இயங்கும் மரவள்ளி கிழங்கை தோண்டி எடுத்துக்கொள்ளும் கருவிகள் மற்றும் தேங்காய் பறிப்பதற்கான உயர்மட்ட தள கருவிகள் ஆகியன இன்று விவசாயத்தில் செயல்பாட்டில் உள்ளது. மேலும் மானாவாரி சாகுபடிக்கேற்ற கருவிகளை தவிர இன்னும் பல எந்திரங்கள், கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டு விவசாயிகளுக்கு எந்திரமயமாக்கத்தை விவசாயிகள் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அவர்கள் முன்னேற்ற பாதையில் செல்வதற்காக விவசாய எந்திரமயமாக்கலை நாம் பல நோக்கங்களோடு செயல்பட்டு வரோம். அவற்றில் சில: விவசாய நடவடிக்கைகளை சரியான நேரத்தில் மேற்கொள்ளுதல், சாகுபடி செலவை குறைத்தல், பண்ணைக்கு மின்சாரம் கிடைப்பதை அதிகரித்தல், தொழிலாளர் பற்றாக்குறையை போக்குதல், இளைஞர்களை விவசாயத்தில் ஈடுபடுத்துதல், விதை, பூச்சிக்கொல்லி, உரங்கள் போன்ற விவசாய இடுபொருட்களை துல்லியமாக பயன்படுத்தும் முறைக்காக நாம் எந்திரமயமாக்கலை ஒரு முக்கிய நோக்கத்துடன் கடைபிடித்து வருகிறோம். மேலும் விவசாயிகளே, விவசாயத்தில் முழு வரலாற்றையும் நாம் புரட்டி பார்ப்போமானால் மண்வெட்டிகள் மற்றும் கலப்பைகள் போன்ற கருவிகளை பயன்படுத்துவதற்கான பல எடுத்துக்காட்டுகளே உள்ளன. தொழில்நுட்பத்துறை புரட்சிக்கு பிறகு எந்திரம் தொடர்ச்சியாக ஒருங்கிணைப்பு விவசாயத்தில் மிக முக்கியமாக செயல்பட்டு குறைந்த, அதாவது விவசாயிகளின் குறைந்த உழைப்பை உள்ளடக்கியதாக மாற்றுகிறது. விவசாய எந்திரமயமாக்கல் என்பது விவசாய ஆட்டோமேஷன் தொழில்நுட்ப பரிமாண வளர்ச்சியின் ஒரு பகுதியாகும். கைமுறை கருவிகளிலிருந்து விலங்குகள் இழுவை செய்யும் கருவிகள் முதல் மோட்டார் பொருத்தப்பட்ட எந்திரமயமாக்குதல் மற்றும் டிஜிட்டல் உபகரணங்கள் மற்றும் இறுதியாக செயற்கை நுண்ணறிவு AI கொண்டு மேற்கொள்ளப்படும் கருவிகள் மற்றும் இவை பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. பயிர் உற்பத்தி நகர்வில் பயிர், கால்நடை வளர்ப்பு, மீன் வளர்ப்பு மற்றும் வனவியல் மேம்பாட்டிற்கு விவசாயத்தில் எந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. மற்றும் எந்திரங்களின் மூலம் சிறந்த வேலை நிலைமைகளை மற்றும் வருமானத்தை மேம்படுத்தலாம். விவசாயத்தில் விவசாயிகளின் பணிச்சுமையை குறைக்கலாம். மேலும் புதிய கிராமப்புற தொழில் முனைவோர் வாய்ப்புகளையும் உருவாக்கலாம். தற்போது எந்திரமயமாக்கப்பட்டது விவசாயத்தில் டிராக்டர்கள், லாரிகள், கூட்டு அறுவடை எந்திரங்கள், எண்ணற்ற வகையான பண்ணை கருவிகள், ட்ரோன் என்று அழைக்கப்படும் வான்வெளி பயன்பாட்டில் பயன்படுத்தப்படும் கருவிகள் ஆகியன எந்திரமயமாக்கத்தில் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. துல்லியமான விவசாயம் விளைச்சலை அதிகரிக்க செய்ய செயற்கைக்கோள் படங்கள், அதாவது செயற்கைக்கோள் வழியாக செலுத்தும் GPS என்று அழைக்கப்படும் செயற்கைக்கோள் வழி கண்டறிந்து அவற்றுடன் கூடி இணைந்து கணினிகளை பயன்படுத்தும் முறையும் இன்று மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. புதிய டிஜிட்டல் உபகரணங்கள் போன்றவை பயன்படுத்தி நோயறிதல் மற்றும் முடிவெடுப்புகள் தானியங்கி முறையில் செய்யப்பட்டு மோட்டார்கள் பொருத்தப்பட்ட எந்திரங்கள் இன்று பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நகரமயமாக்கல் மற்றும் தொழில்துறை பொருளாதாரங்களுக்கு எந்திரமயமாக்கல் ஒரு பெரிய காரணியாக உள்ளது. உற்பத்தி திறனை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் இயந்திரமயமாக்கத்தில் பெரிய அளவிலான உற்பத்தியை உருவாக்குகிறது மற்றும் சில நேரங்களில் பண்ணை விளைபொருட்களின் தரத்தையும் மேம்படுத்த உதவுகிறது. மறுபுறம் சரியான பயன்பாட்டில் செய்யாமல் இருக்கும்போது இவை பல சுற்றுப்புற சீரழிவுகளை ஏற்படுத்த காரணமாகிறது. அதாவது மண் அரிப்பு மற்றும் காடு அழிப்பு மற்றும் காற்றில் மாசுபடுதல் போன்றவற்றை உருவாக்குகிறது. எனவே சரியான முறையில் எந்திரங்களை பயன்படுத்துவது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. மேலும் நெல் என்பது ஒரு அதிக உழைப்பு தேவைப்படும் ஒரு பயிராகும். இதற்கு அதிக உழைப்பு தேவைப்படுகிறது. அதிகரித்து வரும் தொழிலாளர்கள் பற்றாக்குறை மற்றும் தொழிலாளர் கூலி அதிகரிப்பு காரணங்களால் நெல் சாகுபடியை எந்திரமயமாக்கல் வேகப்பட்டு வருகிறது. பருவத்தில் உச்ச காலத்தில் தொழிலாளர்கள் பற்றாக்குறையால், தொழிலாளர்கள் சரியான நேரத்தில் கிடைக்காததால் பல தொழில்கள் பாதிக்கப்பட்டு உற்பத்தி திறன் பாதிக்கப்படுவதால் பயிரின் விளைச்சல் குறைகிறது. டிராக்டர்கள், பவர் டில்லர்கள், நெல் நாற்று நடும் எந்திரங்கள், கோனோவீடர்கள், பவர் ஸ்ப்ரேயர்கள், கம்பைன் ஹார்வெஸ்டர்கள், த்ரெஷர் போன்ற கருவிகளை பயன்படுத்துவதன் மூலம் நாம் நெல் பயிரிடும் விவசாயிகளுக்கு பல பெரிய முன்னேற்றங்களை உருவாக்கி கொடுக்கலாம். இந்தியாவில் நெல் சாகுபடியில் எந்திரமயமாக்கல் அதிகரித்து வருகிறது. டிராக்டர்கள், நெல் நடும் எந்திரம், கம்பைன் ஹார்வெஸ்டர் மற்றும் த்ரெஷர்கள் அதிக விலை காரணமாக பெரும்பாலான விவசாயிகள் அவற்றை விரும்பி செல்வதில்லை. மேலும் இவற்றிற்கான கடன்களையும் அவர்கள் தேடி செல்வதில்லை. எந்திரங்கள் வாங்க முடியாத நிலை ஏற்படுகிறது. இதற்கு பதிலாக அவர்கள் இந்த எந்திரங்களை வாடகைக்கு அமர்த்தி தங்களுடைய வேலைகளை செய்து வருகிறார்கள். மேலும் இந்த எந்திரங்களுக்கான வாடகை கட்டணங்கள் அதிகமாக உள்ள காரணத்தினாலும், சரியான நேரத்தில் எந்திரங்கள் கிடைக்காத காரணத்தினாலும் மற்றும் எந்திரங்களை இயக்குவதற்கு தொழிலாளர்கள் கிடைக்காத தன்மை காரணத்தினாலும் சில விவசாயிகள் இன்னும் தங்களுடைய நெல் பண்ணைகளை எந்திரமயமாக்க தயங்குகிறார்கள். நெல் சாகுபடி செய்வதற்கு தொழிலாளர்கள் அதிகமாக தேவை. அதாவது நடவு செய்வதற்கு 38%, களை எடுப்பதற்கு 19% மற்றும் அறுவடை கதிரடித்தலுக்கு 32% வரை தொழிலாளர் தேவைப்படுகிறார்கள். எனவே நெல் சாகுபடியில் தொழிலாளர் தேவை குறைய எந்திரமயமாக்குதல் மிகவும் இன்றியமையானது. நெல் சாகுபடியில் எந்திரமயமாக்குதலில் தற்போதைய நிலை என்னவென்றால், 60% நிலம் தயாரிப்பதற்கு, நடவுக்கு 5%, நீர்ப்பாசனம் செய்வதற்கு 50%, உரமிடுவதற்கு 25%, அறுவடை செய்வதற்கு 3% மற்றும் கதிரடிக்கும் பணிக்கு 20% என எந்திரமயமாக்கப்பட்டுள்ளது. விரும்பிய அளவிலான எந்திரமயமாக்கலை அடைய நடவு மற்றும் அறுவடை செயல்பாட்டில் எந்திரமயமாக்குதலை ஊக்குவிப்பது மிகவும் முக்கியமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் எந்திரமயமாக்குதலில் பல்வேறு செயல்பாடுகளை முடிப்பதில் நாம் நேரத்தை மிச்சப்படுத்தலாம். இது பயிர் முதிர்ச்சி அடையும் நேரத்தையும் நமக்கு அதிகமாக கொடுக்கிறது. விவசாயிகள் தனது விவசாய நிலங்களில் பயிர்களை மிகவும் நினைத்த நேரத்தில் முடித்து மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கவும் இந்த எந்திரமயமாக்குதல் பயன்படுகிறது. மற்றும் பல தொடர் பயிர்களை சாகுபடி செய்வதற்கும் இந்த எந்திரமயமாக்குதல் மிக எளிய முறையில் பயன்படுகிறது. விலங்கு சக்திகளிலிருந்து எந்திரங்கள் சக்திகள் மாறுவதற்கு விவசாய மூலதனம் தீவிரமடைந்துள்ளது. அறுவடை மற்றும் கதிரடித்தும் இயந்திரமயமாக்குதல் வழக்கமாக முறையில் முட 4 முதல் 5% இழப்பை சேமிக்கிறது. நெல்லில் சரியான நேரத்தில் விதைகள் மற்றும் களைகளை திறம்பட கட்டுப்படுத்துவதன் மூலம் உற்பத்தி திறனை அதிகரிக்கலாம் மற்றும் மனித உழைப்பை குறைக்கலாம். கூடுதலாக சீரோட்டில் என்று அழைக்கப்படும் விதை துரைப்பான், லேசர் லெவலர், ஹாப்பி சீடர், ரோட்டோவேட்டர்கள் போன்ற நவீன கருவிகளை பயன்படுத்துவதன் மூலம் நீர், மண் மற்றும் காற்று மாசுபடுவதை நாம் தவிர்க்கலாம். பல்வேறு பண்ணை கருவிகள் மற்றும் எந்திரங்களுக்கு அரசு மானியம் வழங்குவது குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதன் மூலம் இந்தியாவில் எந்திரமயமாக்குதலை நாம் மிகவும் உச்சக்கட்டத்துக்கு எடுத்து செல்லலாம். இது இந்தியாவில் எந்திரமயமாக்கல் சதவீதத்தை அதிகப்படுத்துகிறது. விவசாயத்தில் இளைஞர்களை ஈர்த்து தக்க வைத்துக் கொள்ளவும் இந்த முறையை நாம் பயன்படுத்துவது இன்றியமையாத உள்ளது.
என்ன வெண்பா, நெல் சாகுபடியில் இயந்திரமயமாக்கல் பத்தின விவரங்களை திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய இணை பேராசிரியர் முனைவர் S.M.சுரேஷ்குமார் அவங்க எப்படி தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்கல்ல. அத்தனை விவரங்களையும் கேட்டுக்கிட்டு தானே?
எல்லா விவரங்களையும் ரொம்ப கவனமாவே கேட்டுக்கிட்டேனே. எந்திரங்களால விவசாய வாழ்க்கை முறை எளிமையாகிறதோட நேர செலவும் குறையுதே. விவசாயத்துல எம்புட்டு கருவிகள் பயன்பாட்டுல இருக்கு பாரேன். அவர் சொல்ல சொல்ல எனக்கே மலப்பா இருந்துச்சு.
பயிறு சீரா வளர மட்டுமில்லாம அறுவடை செய்ய, மரம் ஏற, விளைஞ்ச பொருட்களை தரம் பிரிக்க, பூச்சி மருந்துகளை தெளிக்கவும் எந்திரங்கள் ஏராளமா இருக்கு.
அது மட்டும் இல்லாம கால்நடை வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, இது எல்லாத்துக்கும் இயந்திரங்கள் பயனுள்ளதா இருக்கே.
பண்ணை விளைபொருட்களை மேம்படுத்தவும் இந்த எந்திரங்கள் உதவி செய்து பாத்தியா வெண்பா?
ஆமா செல்வி, விவசாயத்துல எந்திரங்களை பயன்படுத்துறது முன்னேற்றத்துக்கு தான் அப்படின்றதும் ரொம்ப முக்கியமா பண்ணை இயந்திரங்களை வாங்க அரசு மானியம் கிடைக்குது அப்படிங்கறதையும் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன்.
ரொம்ப நல்லது வெண்பா, இப்ப உனக்கு தெளிவு கிடைச்சிருச்சு.
கண்டிப்பா. நான் உனக்கு ஒரு தகவலை சொல்லி உதவலான்னு வந்தா நீ இப்படி நமக்கு தேவையான முக்கியமான விவரங்களை நல்லாவே தெரிஞ்சுக்க வச்சுட்ட. காலத்துக்கு ஏத்த மாதிரி நாங்களும் மாறிக்கிறோம்.
அதுதானே புத்திசாலித்தனம்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. 3 வருஷத்துக்கு ஒரு கரம் மண்ணை சோதனை செய்யணும்.
காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
உயர் விளைச்சல் தரும் புதிய சவுக்கு ரகங்கள். சவுக்கு தென்னிந்தியாவில் மிக பரவலாக வளர்க்கப்படும் குறுகிய கால பயிராகும். களர், உவர் நிலங்கள் உட்பட இது எல்லா மண் வகைகளிலும் வளரும் தன்மையுடையது. காற்றில் உள்ள தழைச்சத்தை நுண்ணுயிர் உதவியுடன் மண்ணில் நிலைநிறுத்துகிறது. காகிதம் தயாரிக்கவும் கம்பங்கள், விறகு போன்றவற்றிற்கும் பயன்படுகிறது. காற்று தடுப்பானாகவும் இடைப்படு காடுகளாகவும் பயன்படுத்தப்படுகிறது. எளிமையான சாகுபடி முறை, குறைவான ஆள் தேவை, நோய் பூச்சி தாக்குதல் இல்லாமை, சந்தை தேவை, லாபகரமான விலை ஆகிய காரணங்களுக்காக விவசாயிகளால் விரும்பி வளர்க்கப்படுகிறது சவுக்கு. பாசன வசதியுள்ள இடங்களில் சவுக்கு ஆண்டு முழுவதும் பயிரிடலாம். மற்ற இடங்களில் பருவமழை காலங்களில் நடுவது உகந்தது. நிலத்தை நன்கு உழுத பின் 30 சென்டிமீட்டர் ஆழம் உள்ள குழிகளில் செடிகளை நடலாம். ஒரு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் 2200 மரங்கள் முதல் அதிகபட்சமாக 2700 மரங்கள் வரை நடலாம்.
மரங்களின் வரிசைகளை கிழக்கு மேற்காக இருக்கும்படி அமைத்தால் போதிய அளவுக்கு சூரிய ஒளி கிடைத்து விரைவான வளர்ச்சியை தரும். நெருக்கமான இடைவெளியில் அதிக எண்ணிக்கையில் மரங்களை நட்டால் நோய் தாக்குதல், காற்றில் சாய்ந்து விடுதல் ஆகியவற்றின் காரணமாக விளைச்சல் குறையும். மணிச்சத்து குறைவாக உள்ள இடங்களில் குழிக்கு 5 கிராம் சூப்பர் பாஸ்பேட் அடியுரமாக இடலாம். மழை இல்லாத காலங்களில் வாரத்துக்கு ஒரு முறை தண்ணீர் விட வேண்டும். முதல் 6 மாதங்களுக்கு பின் மானாவாரியாகவும் வளர்க்கலாம். முதல் வருடத்தில் இடத்துக்கு ஏற்ப 3 முதல் 4 முறை சவுக்கில் களை எடுக்க வேண்டும். ஊடுபயிராக வேர்க்கடலை, உளுந்து போன்றவற்றை பயிரிட்டு களையை கட்டுப்படுத்துவதுடன் கூடுதல் வருவாயும் பெறலாம். பக்க கிளைகளை 6, 12 மற்றும் 18 மாதங்களில் கழிக்க வேண்டும். சவுக்கு நுண்ணுயிர் உதவியுடன் காற்றில் உள்ள தழைச்சத்தை கிரகிப்பதால் அதிகமான அளவில் உரமிடல் தேவையில்லை. மண் வளத்திற்கேற்ப உரத்தேவை மாறுபடும். தண்ணீரில் கரையக்கூடிய மோனோ அமோனியம் பாஸ்பேட் MAP ஒரு மாத பயிருக்கு ஏக்கருக்கு 5 கிலோ என்ற அளவிலும், 6 மாத பயிருக்கு ஏக்கருக்கு 8 கிலோ என்ற அளவிலும், பயிரிட்ட 12 மாதத்தில் 10 கிலோ ஏக்கருக்கு என்ற அளவிலும், 18வது மாதத்தில் ஏக்கருக்கு 12 கிலோ என்ற அளவிலும், 24வது மாதத்தில் ஏக்கருக்கு 18 கிலோ என்ற அளவிலும் இட வேண்டும். உரத்தை 200 லிட்டர் தண்ணீரில் கரைத்து செடிக்கு 100 மில்லி வீதம் வழங்கலாம். சாம்பல் சத்து குறைவாக உள்ள இடங்களில் ஏக்கருக்கு 10 கிலோ பொட்டாஷ் இடலாம். ஏக்கருக்கு 2200 மரங்கள் என்ற அடிப்படையில் உரத்தை 1 கிலோ வேப்பம் புண்ணாக்குடன் நன்கு கலந்து அளிக்க வேண்டும். உரங்களை தகுந்த இடைவெளியில் பிரித்து அளிப்பதன் மூலம் சத்துக்கள் மண்ணில் விரயமாவது தவிர்க்கப்பட்டு அதிக விளைச்சல் பெற இயலும். விவசாய நிலங்களில் பொதுவாக பூச்சி தாக்குதல் சவுக்கின் விளைச்சலை பாதிக்கும் அளவுக்கு ஏற்படுவதில்லை. குளோன்கள் நாற்றுகள் மூலம் நடப்பட்ட தோப்புகளில் கழுத்து அழுகல் நோய் தாக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக களிமண் பூமியிலும் நீர் தேங்கக்கூடிய பகுதிகளிலும் இந்நோயின் தாக்கம் அதிகமாக இருக்கும். தோப்புகளை தண்ணீர் தேங்காமலும் களைகள் இல்லாமலும் பராமரிப்பதன் மூலம் நோய் தாக்குதலை தவிர்க்கலாம். இளம் மரங்களில் இலைகள் மஞ்சள் நிறமாதல், காய்ந்து போதல் ஆகிய அறிகுறிகள் தென்பட்டால் அருகில் உள்ள வேளாண் அறிவியல் நிலையங்களையோ அல்லது வன மரபியல் மற்றும் மரப்பெருக்கு நிறுவனத்தையோ தொடர்பு கொண்டு உரிய கட்டுப்படுத்தும் முறைகளை தெரிந்து கொண்டு சவுக்கு தோப்புகளை பராமரிக்கலாம். கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக மேற்கொள்ளப்பட்ட ஆராய்ச்சியின் விளைவாக அதிக விளைச்சல் தரக்கூடிய ரகங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. புதிய ரகங்களை இடத்தின் தன்மைக்கேற்பவும் பயன்பாட்டின் அடிப்படையிலும் தெரிவு செய்து பயன்படுத்தலாம். சவுக்கு சாகுபடி செய்வதில் தரமான நாற்றுகளை நடவு செய்வது முக்கியமானதாகும். வன மரபியல் மற்றும் மரப்பெருக்கு நிறுவனத்திடமிருந்தும் உரிமம் பெற்ற நாற்று உற்பத்தியாளர்களிடமிருந்தும் தரமான நாற்றுகளை பெறலாம். புதிய குளோன்கள் விதையில்லா இனப்பெருக்க முறையில் உற்பத்தி செய்யப்படுவதால் நடவுக்கு பின் ஒரு தோப்பில் உள்ள எல்லா மரங்களும் ஒரே மாதிரியான வளர்ச்சியை கொண்டிருக்கும். வேகமாக வளர்வதுடன் நேரான கம்பங்களை கொண்டு இருப்பதால் சந்தையில் அதிக விலை கிடைக்கிறது. பொதுவாக இக்ளோன்கள் வறட்சியை தாங்கும் பண்பு கொண்டவை. விதை பண்ணைகளிலிருந்து பெறப்படும் வீரிய விதைகளை கொண்டும் தரமான தோப்புகளை உருவாக்கலாம்.
சாதாரண சவுக்கு ரகங்கள் ஏக்கருக்கு 35 முதல் 40 டன் கட்டைகளை தரும். புதிய ரகங்களை பயிரிடுவதன் மூலம் ஏக்கருக்கு குறைந்தது 70 முதல் 75 டன் கட்டைகளை பெற முடியும். எனவே விவசாயிகள் உயர் விளைச்சல் தரும் புதிய சவுக்கு ரகங்களை தேர்வு செய்து பயிரிட்டு லாபம் எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
வீட்டுக்கொரு மரம் வளர்ப்போம், வீதியோரம் மரம் நடுவோம். வீட்டுக்கொரு மரம் வளர்ப்போம், வீதியோரம் மரம் நடுவோம். அது நல்ல மழை தேடி தரும், நானிலம் வளம் கொழிக்கும். வீட்டுக்கொரு மரம் வளர்ப்போம், வீதியோரம் மரம் நடுவோம். அது நல்ல மழை தேடி தரும், நானிலம் வளம் கொழிக்கும்.
வாசலிலே வேப்ப மரம் வைத்திடுவோம், வயல்வேலி ஓரம் சவுடல் மரம் வளர்த்திடுவோம். வாசலிலே வேப்ப மரம் வைத்திடுவோம், வயல்வேலி ஓரம் சவுடல் மரம் வளர்த்திடுவோம். சாலை ஓரம் வாகை மரம் சவுக்கு மரம், பொது சந்தையிலே ஆலமரம் வளர்த்திடுவோம். சாலை ஓரம் வாகை மரம் சவுக்கு மரம், பொது சந்தையிலே ஆலமரம் வளர்த்திடுவோம்.
வீட்டுக்கொரு மரம் வளர்ப்போம், வீதியோரம் மரம் நடுவோம். அது நல்ல மழை தேடி தரும், நானிலம் வளம் கொழிக்கும். ஆற்றங்கரை ஓரத்திலும் மலைகளிலும், குளம் அடுத்திருக்கும் மேட்டினிலும் காட்டினிலும். ஆற்றங்கரை ஓரத்திலும் மலைகளிலும், குளம் அடுத்திருக்கும் மேட்டினிலும் காட்டினிலும். போற்றும்படி புன்னை மரம் புளிய மரம், மலைப்பூவரசு தென்னை மரம் வளர்த்திடுவோம். போற்றும்படி புன்னை மரம் புளிய மரம், மலைப்பூவரசு தென்னை மரம் வளர்த்திடுவோம். வீட்டுக்கொரு மரம் வளர்ப்போம், வீதியோரம் மரம் நடுவோம். அது நல்ல மழை தேடி தரும், நானிலம் வளம் கொழிக்கும்.
கல்யாணம் காது குத்து புள்ள பொறந்தா மரக்காலூன்றும் வழக்கத்தை கடைபிடிப்போம். கல்யாணம் காது குத்து புள்ள பொறந்தா மரக்காலூன்றும் ஊன்றும் வழக்கத்தை கடைபிடிப்போம். எல்லாரும் ஓரணியில் திரண்டிடுவோம். எல்லாரும் ஓரணியில் திரண்டிடுவோம். மரம் ஏராளம் ஏராளம் வளர்த்திடுவோம். மரம் ஏராளம் ஏராளம் வளர்த்திடுவோம்.
வீட்டுக்கொரு மரம் வளர்ப்போம், வீதியோரம் மரம் நடுவோம், அது நல்ல மழை தேடி தரும், நானிலம் வளம் கொழிக்கும். வீட்டுக்கொரு மரம் வளர்ப்போம், வீதியோரம் மரம் நடுவோம், அது நல்ல மழை தேடி தரும், நானிலம் வளம் கொழிக்கும்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.